வணக்கம், நான் உங்கள் கார்த்திக் மாயக்குமார். இன்னைக்கு நாம CineMaayaM ஷோவில் ரிவ்யூ பண்ண போகிற படம் lal salaam. இந்த படத்துக்கு ஸ்டோரி பார்த்தீங்கன்னா Vishnu Rangasamy, screenplay Vishnu Rangasamy and Aishwarya Rajinikanth, direction none other than Aishwarya Rajinikanth அவர்கள். நடிச்சிருக்கவங்களா பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள், விஷ்ணு விஷால் அவர்கள், விக்ராந்த் அவர்கள். இந்த படத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் தான். படம் ரிலீஸ் ஆகிறது மட்டும் நம்மளுக்கு தெரியும். ஆனால் ஒரு சீனில் ஒரு போர்ஷனில் மட்டும் கிடையாதுங்க, அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் கேமியோ மாதிரி மாற்றிருக்காங்க இவங்க. படத்தோட ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் வர மாதிரி அங்கங்கே இன்சென்ட்டுக்கான காட்சிகளை பயன்படுத்திருக்காங்க. என்னன்னா உங்ககிட்ட லிட்டரலாக சொல்கிறதா இருந்தால் ரஜினி அவர்கள் படம் மாதிரி தாங்க இருக்கும் இந்த படம் பார்க்குறப்ப. பட் வழக்கமான ரஜினி சாரோட படங்கள் இருக்குல்ல, அதுலேருந்து இது மருவி இருக்கும். இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா விஷ்ணு ரங்கசாமி, ஒரே ஒரு பேர் எத்தனை இடங்களில் வருது பார்த்தீங்களா. எடிட் பண்ணியிருக்கிறது பி பிரவீன் பாஸ்கர். படத்துக்கு மியூசிக் வேறு யார், இசை புயல் ஏ ரஹ்மான் அவர்கள் தான். இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறது லைக்காங்க. ஓகே, இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் என்னவா தெரியுமா இருந்துச்சு? அயோத்தி படம் மாதிரி மதங்களை கடந்த மனிதநேயம் படமாக இது இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி போனோம். ஆனால் ரியாலிட்டி என்ன தெரியுமா நடந்துச்சு? ஒரு 20% பம்பாய், 20% ப்ளூ ஸ்டார், 20% சென்னை 28, இன்னும் 20% விஸ்வாசம், இன்னும் 20% பாட்ஷா, இதெல்லாம் சேர்த்து கலக்கி நமக்கு லால் சலாம்னு கொடுத்துருக்காங்க. இதை மாதிரி ரஜினி சார் படத்தை நான் பார்த்ததே இல்லைங்க, அவ்வளோ ஒர்ஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா சசிகுமார் அவர்கள் ஒரு பக்கம், ரஜினி சார் ஒரு பக்கம், ரெண்டு பேரும் இணையாக வச்சு நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா ரஜினி சார் எங்கேயோ இருக்காரு, ஹீஸ் அ லெஜண்ட், அதில் எந்த மாற்று கருத்தோட நடிப்புத்துறையை பொறுத்த வரைக்கும். ஆனால் சசிகுமார் சாரை வச்சு இந்த அயோத்தின்ற படத்தை கொடுத்தாங்க பாருங்க, மனிதநேயத்தை, அதாவது மதங்களை கடந்த மனிதநேயங்கள் பட வரிசையிலேயே இதுதான் டாப்ல இருந்துச்சு. மந்திரமூர்த்தி அவர்கள் அவ்வளோ பெஸ்ட்டாக எடுத்திருந்தார் அந்த படத்தை, ஈஸியாக கன்வே ஆச்சு. அதுவும் ஒவ்வொரு சீனும் நம்மளை அப்படி கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ குட்டி பட்ஜெட்டில் அந்த தரமான படத்தை உருவாக்கியிருந்தாங்க சசிகுமார்ன்ற ஒரு ப்ரோட்டகனிஸ்ட்டை வச்சுக்கிட்டு. ரஜினி சார் கையில் கிடச்சோம், இப்படி இல்லை, ரஜினி சாரே கையில் கிடச்சும் இப்படி தான் சொல்லணும். இவங்களும் இதே அட்டம் தான் முயற்சி பண்ணியிருக்காங்க, மதங்களை கடந்து தான் மனிதனையும் இதை நம்ம ஃபுல்லாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த நல்ல மெசேஜை வச்சுக்கிட்டு இப்போ ஏற்பட்ட குருவை வச்சுக்கிட்டு இந்த படக்குழு சொதப்பிட்டு இருக்காங்க. என்ன ப்ரோ ஆரம்பமே எப்படி சொல்கிறீங்க நெகட்டிவா, படம் பிடிக்கலன்னு கேட்டிங்கன்னா உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு என்ன, ஒரு டாக்குமெண்ட்ரிக்காக நம்ம டீமே ஒட்டு மொத்தமாக கிளம்பி கோயம்புத்தூர் போயிருந்தோம். போயிட்டு ரஜினி சார் படமாச்சே, நாம் கண்டிப்பாக போய் பார்க்கணும், ரிவ்யூ கொடுக்க முடியுமான்னு தெரியல, இன்னைக்கு டாக்குமெண்ட்ரி வேலை இருக்குது, பட் அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தோங்க. லிட்டரலாக ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் முடிவு பண்ணிட்டோம், அவ்வளோதான் படம் வேலைக்கு ஆகுது போல இருக்குன்னு. ஏன்னா சில படங்கள்லாம் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பிடி போட ஆரம்பிச்சிடும், சரி இதுக்கப்புறம் படம் ஸ்பீடப் ஆகும் ஸ்பீடப் ஆகும்னு. ஆனால் இந்த படம் போக போக ஸ்லோவாக தான் ஆச்சு, ஸ்பீடப் ஆன மாதிரியே தெரியல, எப்படா முடியுன்ற மாதிரி ஆயிடுச்சுங்க, தலைவலியே வந்துருச்சு உள்ள, அந்த அளவுக்கு விரக்தி அடைய வச்சுட்டாங்க. ரஜினி சார் அவர்கள் சார்ந்து நான் எந்த அளவுக்கு வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன், எந்த அளவுக்கு பேசுறேன்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஹானஸ்ட்டாக எல்லா கண்டென்ட்டும் பண்ணுறது தான், அதே ஹானஸ்டோட தான் என்னோட ரிவ்யூவாக அந்த கண்டென்ட் நான் சொல்லிட்டு இருக்கேன். மேபி இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு முரண்படலாம், நான் சொல்கிற விஷயம் முரண்படலாம், பட் நான் பார்த்து என்ன ஃபீல் பண்ணணும் அதை மட்டும் தான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இந்த டிஸ்க்ளைமரை போட்டுட்டு படத்தோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன ஃபுல்லாக சொல்கிற மக்களே.
ஒரு ஹார்ட் ட்ரூத் என்னன்னா, இந்த படத்தில் ப்ளஸ்ன்னு என் கண்ணுக்கு படுறது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். அது இந்த படத்தோட மெசேஜுங்க. சூப்பரான மெசேஜ். அயோத்தி படம் சொன்ன பாருங்க முதல்ல உதாரணத்துக்கு, அந்த மெசேஜ் தான் இந்த படமும் சொல்லுது. பட் அந்த படம் சொன்ன அளவுக்கு சொல்லலை. நான் ப்ரோ கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. ஒரே ஒன்லைனில் படங்கள் வருதுன்னா கம்பேர் பண்ணி தான் ஆகும், எது எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குன்னு. எனக்கு என்ன ஆதங்கம்னா, சின்ன பட்ஜெட்டில் கண்டென்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கிறாங்கன்னா நாம கொண்டாடுற படமாக வருது. இதே பெரிய பட்ஜெட்டில் அதே ஒன்லைனை வச்சு எடுக்கிறாங்கன்னா, பெரிய பெரிய ஸ்டார்ஸ் வச்சு எடுத்தாலும் இது போல் அவுட்புட் வருதுன்னா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி நிலைமை என்னன்னு சொல்கிறது. சரி ஓகே, இந்த ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் சொன்ன பார்த்தீங்களா, இதுக்கப்புறம் தான் மைனஸ் பாயிண்ட் சொன்னோன்னா பார்க்க போகிறோம். +1 -9. இல்லை, மொதல் மைனஸ் பாயிண்ட்டுங்க, டைட்டிலே மைனஸ் தானே பொறுத்த வரைக்கும். படத்தோட அந்த நல்லிணக்கம் டைட்டில் எங்கே தெரியுது? lal salaam. புரியல எனக்கு. ஏன்னா படத்தில் ஹிந்து இஸ்லாமியர் ஒற்றுமை சார்ந்து பல விஷயங்களை பேசுகிறாங்க. அதிலும் குறிப்பிட்ட டயலாக் ஒன்று வரும். நான் பயங்கரமாக கிளாப் அடிச்ச டயலாக்ங்க. செந்தில் சார் சொல்லுவார். செந்தில் சார் ஒரு கோயிலை பராமரிச்சுட்டு இருப்பா அப்படி. அப்போ ஊர் மக்களில் ஒருத்தவங்க வருவாங்க குழந்தைய சுமந்துக்கிட்டு, உடம்பு முடியல குழந்தைக்கு, அம்மா கிட்ட வேணும் அப்படின்ற மாதிரி. அப்போ செந்தில் சார் ஒரு விஷயம் சொல்லுவார், மனசு சரி பண்ணதை ஆத்தா இருக்கா, கடவுள் இருக்காங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லை ஏதாவதுன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் தான் போகணும், அதுதான் போக வேண்டிய இடம்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அப்ளாஸ் அழிச்சிங்க. அந்த இடம்லாம் பயங்கரமாக இருந்துச்சு தேட்டரில் பார்க்குறப்ப. ஆனால் இதேமாதிரி படம் முழுக்க இருந்துச்சா கேட்டிங்கன்னா அங்கங்கே இருந்துச்சு. நம்ம ஏற்கனவே கேட்டு புளிச்சு போயிருக்கோம், அந்த வசனம் தான் திரும்ப திரும்ப வந்துட்டு இருந்துச்சு. இந்த படத்துக்கு தேர்னு டைட்டில் வச்சிருந்தாங்கன்னா மேபி கரெக்டாக இருந்திருக்கலாம். ஏன்னா படத்தில் ரஜினி சாரை காமிச்ச காட்சிகளை விட தேரை சுற்றி சுற்றி காமிப்பாங்க பாருங்க, அதுதான் அதிகமாக இருக்கும். காசு பணம் பெருசாக இல்லாத ஒரு கிராம மக்கள், இன்னொரு பக்கம் நல்லா காசு பணம் செழிச்சிருக்க பகுதி மக்கள். அங்கே அரசியல் சுயலாபம் கருதி தேர் அவங்க இவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க இந்த மக்களுக்கு. இந்த மக்கள் கஷ்டப்பட்டு காசை சேர்த்து கடைசியில் தேரை ஓட்டினாங்களா இல்லையா, இவ்வளோதாங்க கதையை. இதுக்கு எதுக்காக ரஜினி சார் உள்ள எடுத்துட்டு வரணும், இதுக்கு எதுக்காக கிரிக்கெட் அவங்க மையமாக வச்சு காட்டணும், புரியவே இல்லை எனக்கு. உச்சக்கட்ட குழப்பத்தில் அந்த படத்தை எடுத்திருக்க மாதிரி தான் எனக்கு ஆக்சுவலாக ஃபீல் ஆச்சு. ரெண்டாவது மைனஸ் பாயிண்ட் என்னன்னா திரைக்கதை. பொதுவாக ஒரு படத்தில் ஒன்று ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒழுங்கா இல்லைன்னா செகண்ட் ஹாஃப் நல்லாயிருக்கும், செகண்ட் ஹாஃப் ஒழுங்கா இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வச்சு நல்லாயிருக்கும். இந்த படத்தில் ரெண்டு ஹாஃபுமே சொதப்பிடுச்சு. இழுத்துட்டு போகிறாங்க பாருங்க. இந்த அளவுக்கு நான் மனக்குறையை கொட்டேனா அப்போ அந்த தேட்டருக்குள்ள ஒரு 3 மணி நேரம் அதிகபட்சம் எந்த அளவுக்கு நான் ஃபீல் பண்ணியிருப்பேன் பாருங்க. திரைக்கதை அவ்வளோ லேகாக இருந்துச்சுங்க, ஆரம்பத்துலேருந்து க்ளோசிங் வரைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. மூணாவது மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, ரஜினி சார் இந்த படம் முழுக்க சும்மா நடந்து வந்திருந்தாலே படம் ஹிட் அடிச்சிருக்கும் போல இருக்கு. இப்போ இந்த படத்தை பார்த்து முடிச்ச பிற்பாடு என் மனசுல லிட்டரலாக அதாங்க தோணுது. ஏன்னா ரஜினி சாரோட அந்த ஸ்லோ மோஷன் ஷார்ட்ஸ் இருக்குல்ல, அதுக்கு தேட்டரில் அப்படி அப்ளாஸ் அள்ளிக்கிட்டே இருந்துச்சு. அதுவுமே எடுத்திருந்தாலே படம் ஒருவேளை ஹிட் அடிச்சிடலாம் போல இருக்கு. ஸோ இந்த படம் பார்க்க வந்தவங்க பிரதானமாக மைண்டில் வச்சு வந்தது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான், மாற்றுக்கிறதே இல்லை. இதை தேட்டரில் பார்த்து எல்லாருமே நாங்கள் ஃபீல் பண்ணோம். இந்த படக்குழு பண்ண ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? குசேலன் படக்குழு பண்ண தப்பை இவங்க பண்ணல. அதாவது ரஜினி சார் படம் மாதிரி அதை ஃபுல்லாக ப்ரொமோட் பண்ணல அவங்க. ரஜினி சார் ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்னா அவங்க ஃபுல்லாக தெளிவாக குறிப்பிட்டு தான் ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க. அதனால என்னவோ இந்த படம் சார்ந்து இன்னும் பெரிய அளவுக்கு எதிர்மறை விமர்சனங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கு. ஸோ ரஜினி சார் காட்சிகள் குறைவாக இருந்து படத்துக்கு ஒரு பெரிய மைனஸாக இருந்திருக்கா, அதை விடுங்க. அடுத்து நாலாவது மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த படத்தில் புதுசாக ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் என்ன விஷயத்தை இந்த படத்தில் புதுசாக சொல்ல முடியும்?
எனக்கு எதுவுமே கண்ணில் புதுசாக மாட்டவே இல்லை. வசனங்கள் முதற்கொண்டே சொல்கிறேன், எல்லாமே பழைய பதிப்பக புத்தகங்கள் இருக்கும் பற்றிலாம் வரிகள் அது வந்து விழுந்த மாதிரி தான் இருந்துச்சு. படத்தோட கோர் சரியான கோரு, மத நல்லிணக்கம். ஆனால் அதை அவங்க கன்வே பண்ண விதம் இருக்குல்ல, அந்த ப்ரெசன்டேஷன் அங்கே தான் கோட்டை விட்டுருக்காங்க. அஞ்சாவது, நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை சார் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சுங்க. நான் ஒரு தீவிரமான AR Rahman சாரோட பக்தன்னு சொல்லலாம். ஸ்கூல் படிக்கிறப்ப பர்ஸில் அவரோட ஃபோட்டோ வச்சு அழைச்சிட்டு இருந்த ஆள்னாலாம். ஆனால் AR Rahman சாரோட மியூசிக் மாதிரியே இந்த படத்தில் தெரியல. நான் படத்தில் காட்சிகளுக்காக போனதை காட்டிலும் AR Rahman சாரோட மியூசிக் இருக்குல்ல, இதை நம்ம தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் போனேன். ரகுமான் சார் போட்ட மியூசிக்ன்றது அந்த எழுத்துல வரும்போது தான் தெரியுது. அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. ஒரு பாட்டு கூட மனசில் பெருசாக நிற்கல, அப்படியே தான் போச்சு. இந்த ஜலாலின்னு சொல்லிட்டு ஒரு ஹைப்பில் அவரோட வாய்ஸில் ஒன்று வரும், ரகுமான் சாரோட வாய்ஸில் அந்த சாங் மாதிரி தான் நிற்குது. மற்றபடி பெருசாக எதுவுமே நிற்கல. இதில் ஆறாவது முக்கியமான மைனஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ப்ளூ ஸ்டார்ன்ற படம் சமீபத்தில் பார்த்துருப்பீங்க. அந்த படம் கிரிக்கெட்டை மையப்படுத்தினது தான். படத்தோட கோர் பிளாட் என்ன கதையை சொல்ல வரணும்னு அதை தெளிவாக கன்வே பண்ணிட்டு கிரிக்கெட் விளையாடுற அந்த காட்சிகள்லாம் இருக்குல்ல, இது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்துருந்தாங்க. இதே அப்ரோச் தான் இந்த படத்துக்கும், இந்த கிரிக்கெட் காட்சிகள் சார்ந்து. பட் பெருசாக எடுபடலை. ஒரு பக்கம் விக்ராந்த், இன்னொரு பக்கம் விஷ்ணு விஷால். இந்த ரெண்டு நடிகர்கள் கிரிக்கெட்ல எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருப்பான்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க ரெண்டு பேரும் நடிப்பு துறைக்கு வராமல் இருந்திருந்தாங்கன்னா, இன்னும் அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கே போயிருக்கலாம். அந்த அளவுக்கு டேலண்ட் இருக்கு அவங்க ரெண்டு பேருக்குமே. ஆனால் அவங்கள வச்சு இந்த படத்தில் பெருசாக பயன்படுத்தலைங்க. பேட்டு ஸ்டம்ப் எடுத்து ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறதுக்கு பயன்படுத்திருக்காங்க தவிர அந்த ரெண்டு பேரையும் கிரிக்கெட் மேட்ச் சார்ந்து சுவாரஸ்யமாக கொண்டு போகிற மாதிரி பெருசாக பயன்படுத்தலை. ஸோ ப்ளூ ஸ்டார் பிடிச்சதை lal salaam விட்டுருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த ஈவெண்ட்டில் முக்கியமான ஒரு விஷயத்தை ஐஸ்வர்யா அவர்கள் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. எங்கள் அப்பா சங்கி கிடையாது, ஆனால் சில பேர் அது போல் சொல்கிறப்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த படம் பார்த்து முடிச்ச பிற்பாடு எங்கள் மனசில் தோணுன விஷயம் என்ன தெரியுமா? ரஜினி சார் சங்கி இல்லை அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்க மாதிரி இருக்குங்க. சாருக்கு மொய்தீன் பாயின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க இந்த lal salaam படத்தில். அந்த பேருக்கு இருக்க வெயிட் அந்த கேரக்டருக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை மக்களே. ஸோ ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் ஸ்டேஜில் பேசினாலும் அந்த விஷயம், அதுக்காக ஒரு படத்தை எடுத்து நம்ம பார்த்தா எப்படி இருக்கும்? இதை நிரூபிச்சு நாம் அந்த காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி படம் பார்க்குறோம் பாருங்க, நமக்கு என்ன பிரயோஜனம்? என்டர்டைன்மெண்ட்டாக ஆகலையே. இதில் எட்டாவது மைனஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட் காட்சிகளும் டயலாகும். ஐயோ ஐயோ ஐயோ. அதுலேயும் விஷ்ணு விஷால் சாரோட அம்மா கேரக்டர் ஒருத்தவங்க பண்ணியிருப்பாங்க. படம் முழுக்க அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஆடிஷன் எப்படி வச்சு எடுத்தாங்கன்னு தெரியல. அம்மா இந்த ஆங்கிள் அழுங்க அந்த ஆங்கிள் அழுங்க சொல்லி எடுத்தாங்கன்னு தெரியல. படம் முழுக்க அழுதுகிட்டு இருக்காங்க அவங்க. ஒரு கட்டத்தில் திகட்டிடுச்சு, ஏமா அழுவை நிறுத்தமா, நாங்களே வர அழுகிய கட்டுப்படுத்தி படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் என்ன டெம்ப் பண்ணுறீங்கன்ற மாதிரி தான் எங்களுக்கு மைண்ட் வாய்ஸை தோணிட்டு இருந்துச்சுங்க. இவங்க தான் எப்படின்னு பார்த்தா இன்னும் சில கேரக்டர்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சென்டிமெண்ட் டைலாகாக போட்டு அழுகிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு இருக்கலாங்க சென்டிமெண்ட் டைலாகு. உதாரணத்துக்கு கேஜிஎஃப்ல எடுத்துக்கங்க, அங்கே அம்மா சென்டிமெண்ட் எந்த அளவுக்கு நம்மளுக்கு கனெக்ட் ஆகும். ஆனால் இந்த படத்தில் சென்டிமெண்ட்ன்ற பேரில் அறுத்து வச்சிருப்பாங்க பாருங்க. இல்லை ஒன்பதாவது கடைசி மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீரியடில் மெகா குழப்பம்.
இந்த படம் பார்த்தீங்கன்னா இந்த சமகாலத்தில் நடக்கிற மாதிரி கதைக்களம் கிடையாது, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடக்கிற கதைக்களம். அப்படி ஃப்ளாஷ்பேக் போகிறவங்க எதுக்காக கபில் தேவ் அவர்களை கோச்சாக காட்டணும்? எனக்கு புரியல. இது போல் சில பீரியட் சார்ந்த குழப்பங்களும் இந்த படத்தில் எட்டி பார்க்குது. எனக்கு தெரிஞ்ச இந்த படம் கூட ரிசர்ச் ஒர்க்கை ப்ராப்பராக பண்ணியிருக்கலாம், பட் அதை எக்ஸிக்யூஷனில் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு தோணுது. ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன, 9 மைனஸ் பாயிண்ட்ஸ் என்ன, ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோமா? இதெல்லாம் பார்த்த பிற்பாடு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், ப்ரோ அப்படின்னா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களை திறமை இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிங்கன்னா, ஐயோ மக்களே, அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் குறிப்பாக இந்த 3 படத்துக்கு அப்புறம் ஒரு படம் பண்ணாங்க பாருங்க, வைராஜாவைன்னு, அந்த படத்தோட பிக்கெஸ்ட் ஃபேன் தான். அவங்களோட மேக்கிங் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அந்த ஸ்டாண்டர்டில் இருக்க ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் lal salaam மாதிரி ஒரு படத்தை கொடுத்துருக்காங்களே, இதை தான் ஏற்றுக்க முடியல. இதெல்லாம் தாண்டி இந்த lal salaam படத்தை நான் பார்க்கணுமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, it's up to you மக்களே. தூங்காமல் இருக்கிற திறமை எனக்கு இருக்குன்னு யாராவது நினைக்கிறீங்க அப்படின்னா அதை சோதிச்சு பார்க்குற ஒரு களம் தான் இந்த lal salaam படம் ஓடிட்டு இருக்க தேட்டர். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.